பேச்சாயா பேசுனீங்க, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனீங்க. நம்ம இந்தியானால ஒரு தமா துண்டு குண்டூசி கூட தயாரிக்க முடியாதுப்பா, நம்ம இந்தியா எல்லாத்தையுமே இறக்குமதி தான் பண்ணணும்னு இந்தியாவை பற்றி எவ்வளோ தூரம் இலக்காரமாக பேசுனீங்க. அந்த மாதிரி இலக்காரமாக பேசுனவங்க மூஞ்சியெல்லாம் கரிய பூசுகிற மாதிரி தான் இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொரோனாவுக்கு முன்னாடி நம்மளோட சூழ்நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நமக்கு தேவையான பொருட்களை கூட நம்ம எல்லாமே இறக்குமதி தான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் எப்போ கொரோனாவுக்கு அப்புறம் வந்து நிலைமை மாறுச்சோ அந்த ஒரு விஷயத்தை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம எல்லாத்தையுமே நமக்கு தேவையான பொருட்களையும் வந்து நம்மளே தயாரிச்சுக்கிட்டு இதை மற்ற நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த ஒரு விஷயத்துல சாதாரணமாக மட்டும் எக்ஸ்போர்ட் பண்ணாமல் டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டையே தொடங்கிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன். அந்த வகையில் தான் இப்போ வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரியான நைஜீரியாவுக்கு வந்து நம்ம இந்தியாவோட prachand ஹெலிகாப்டர்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற நியூஸ் வந்து வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்னவொடனே ஒரு சில பேர் அலட்சியமாக எடுத்துக்கலாம், இப்படி தான்ப்பா நிறைய நாடுகள் வந்து இந்தியா கிட்ட அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு வருவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் வேறு நாடுகிட்ட வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே இந்த ஒரு விஷயத்த நம்ம நம்பிதாங்க வந்து ஆகணும். ஏன்னா நம்ம இந்தியாவோட H A L நிறுவனம் தான் இந்த prachand ஹெலிகாப்டர்ஸை வந்து தயாரிக்கிறாங்க. நம்மளோட H A L நிறுவனமும் நைஜீரியாவோட அஃபீஷியல்ஸும் இதுக்கான பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு பேச்சுவார்த்தை கடைசி கட்டத்தில் வந்து இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இந்த எக்ஸ்போர்ட்டுக்கான அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த ஒரு டீல் மட்டும் சைன் ஆகி நம்ம மட்டும் நைஜீரியாவுக்கு நம்ம prachand ஹெலிகாப்டர்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க சம்பவமாக இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பிலிப்பைன்ஸ்க்கு பிரம்மோஸ் மிசைலை தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் எந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டையுமே வந்து பண்ணலை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, நாங்கள் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரிக்கு ஒரு பெரிய எக்ஸ்போர்ட்டை வந்து பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுவோன்னு இந்த ஒரு விஷயத்தை நம்ம மார்த்தட்டி பெருமையாக வந்து பேச ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த ஒரு விஷயத்துல இருக்கிறதுலே ஒரு சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னா, nigeria பொறுத்த வரைக்கும் துருக்கி, அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாத்தையுமே புறக்கணிச்சுட்டு எங்களுக்கு இந்தியா தான் முக்கியம், இந்திய நிறுவனத்துக்கிட்ட இருந்து தான் ஹெலிகாப்டர்ஸ் வந்து வாங்குவோன்னு இந்த ஒரு டீலுக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நைஜீரியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நம்ம இந்தியா கிட்ட இருந்து நாலு prachand ஹெலிகாப்டர்ஸை வந்து வாங்க போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு நாடு வந்து இன்னொரு நாடு கிட்ட இருந்து ஒரு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வாங்குறோம் அப்படின்னா நம்ம வாட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்க மாட்டோம். எத்தனை நாடுகளை வந்து கம்பேர் பண்ணி எந்தெந்த நாடுகள் கிட்ட நம்மளுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இருக்கு, எந்த நாடுகிட்ட சிறப்பான எக்யூப்மெண்ட் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம செலக்ட் பண்ணி தான் வந்து வாங்குவோம். அந்த வகையில் இந்த டீலில் வந்து துருக்கியோட நிறுவனமும் அமெரிக்காவோட ஏர்பஸ் நிறுவனமும் வந்து போட்டி போட்டதா தகவல் வந்திருக்குங்க.
இந்த ஒரு போட்டியில் nigeria வந்து ஏர்பஸ், துருக்கி இந்த நிறுவனம் எல்லாத்தையுமே வந்து புறந்தள்ளிட்டு நம்மளோட H A L நிறுவனமான prachand ஹெலிகாப்டர்ஸ்க்கு தான் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல் தான் இப்போ வந்திருக்குங்க. இதை வந்து கேட்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்தியா வந்து prachand ஹெலிகாப்டர்ஸை நம்ம யாருக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணதே கிடையாது. ஆனால் துருக்கினோட நிறுவனம், ஏர்பஸோட நிறுவனம்லாம் நிறைய எக்ஸ்போர்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க. இவ்வளவு ஏன் நைஜீரியாவே இவங்க கிட்ட இருந்து நிறைய ஹெலிகாப்டர்ஸ்லேருந்து நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த நிறுவனங்கள் எல்லாத்தையுமே புறந்தள்ளிட்டு இந்தியா தான் முக்கியம்னு இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாங்க சிறப்பான விஷயமா வந்திருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நம்மளோட ஹெலிகாப்டர்ஸோட காஸ்ட்டுக்கும் மற்ற நாட்டோட ஹெலிகாப்டர்ஸோட காஸ்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்கு. இப்போ துருக்கி நாட்டோட ஹெலிகாப்டர்ஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர் அளவுக்கு காஸ்ட் வந்து ஆகுமா. இதே நம்ம இந்திய ஹெலிகாப்டருக்கு வந்து வெறும் பதினேழு மில்லியன் டாலர் காஸ்ட் தான் வந்து ஆகுமா. ஸோ இதனால தான் காஸ்ட்டும் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி மற்ற நாட்டு ஹெலிகாப்டர்ஸில் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இந்த prachand ஹெலிகாப்டர்ஸில் வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம ஏன் prachand ஹெலிகாப்டர்ஸை வாங்கக்கூடாதுன்னு இந்தியா கிட்ட nigeria பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிஞ்சு இந்த டீல் மட்டும் எப்படியாவது சைன் ஆயிரணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்குங்க. இப்போ nigeria வந்து நம்ம கிட்ட இருந்த ஹெலிகாப்டர்ஸை வாங்க போகிறாங்க அப்படின்னா இதை வந்து அவங்க சாதாரணமாக வாங்கலைங்க. இதுக்காண்டி நிறைய எஃபோர்ட்டை வந்து நம்ம இந்தியா வந்து போட்டிருக்கோம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏஷியன் நேஷன்ஸ் கூடயும் ஆப்பிரிக்கன் நேஷன்ஸ் கூடயும் நல்ல ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு நம்ம பலவிதமான முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் nigeria கூட கூட நம்ம நிறைய டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்ஸில் வந்து சைன் பண்ணியிருக்கோம். இதுக்கான காரணம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்காக அக்ரிமெண்ட்ஸ் வந்து போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவ்வளவு தூரம் நம்ம இந்தியா வந்து மெனக்கட்டு நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்கோம். இவ்வளோ விஷயம் நம்ம இந்தியா வந்து பண்ணனால தான் நைஜீரியாவும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, பரவாயில்ல மற்ற நாட்டோட ஹெலிகாப்டர்ஸை வந்து வாங்குறதுக்கு நம்ம இந்தியாவோட ஹெலிகாப்டர்ஸ் வந்து வாங்கிக்கலாமே, இந்தியா வந்து நமக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா nigeria இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹெலிகாப்டர் டீல்லாம் வந்து பேசுறதுக்கு முன்னாடி நைஜீரியாவோட பைலட்ஸ் வந்து நம்ம இந்தியாவோட துருவ் ஹெலிகாப்டர்ஸை வந்து ஓட்டி பார்த்து அதுக்கான ட்ரைனிங்லாம் வந்து எடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா துருவ் ஹெலிகாப்டர்ஸ்க்கும் prachand ஹெலிகாப்டர்ஸ்க்கும் அந்த அளவுக்கு வந்து வித்தியாசம் வந்து கிடையாதுங்க. ரெண்டு ஹெலிகாப்டர்ஸும் ஒரே மாதிரி மாடலில் ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால இந்த மாதிரி துருவ் ஹெலிகாப்டர்ஸ் ஆப்ரேட் பண்ணி பார்க்கும்போது அடுத்து வந்து prachand ஹெலிகாப்டர்ஸை ஈஸியாக ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி இந்தியா வந்து நைஜீரியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு தான் nigeria வந்து எங்களுக்கு இந்தியாவோட ஹெலிகாப்டர்ஸ் தான் வேணும்னு இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி prachand ஹெலிகாப்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இது பல விதத்தில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஏன்னா டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எல்லா டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸுமே நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அது எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வியே. ஹை ஆட்டிடியூட் ரீஜியன் எல்லாம் ஒரு சில டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பயங்கரமாக சொதப்பி விட்டுரும். அதுவும் சீனா மாதிரி டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் சொல்லவே வேணாம். இப்படி இருக்கும்போது இந்த prachand ஹெலிகாப்டர்ஸை வந்து நம்ம ஹை ஆட்டிடியூட் ரீஜனில் யூஸ் பண்ணும்போது கூட அந்த ஹெலிகாப்டரை ஈஸியாக லேண்ட் பண்ணிக்கலாம், எல்லா விஷயங்களுமே வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதனால தான் இதில் எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு nigeria வந்து இந்த ஒரு ஹெலிகாப்டர்ஸ் மேலே இன்ட்ரெஸ்டாக வந்திருக்காங்க. எப்படியாவது இந்த ஒரு டீலை வந்து சைன் பண்ணி நம்ம ஆப்பிரிக்கா கண்ட்ரியான நைஜீரியாவுக்கு இந்த ஒரு எக்ஸ்போர்ட்டை பண்ணிடணும் அப்படின்றதாங்க நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஏன்னா நம்ம பிலிப்பைன்ஸுக்கு வந்து பிரம்மோஸ் மிசைலை எக்ஸ்போர்ட் பண்ணோடனே அதுக்கப்புறம் ஏஷியன் நேஷன்ஸ் எல்லாமே நம்மளோட பிரம்மோஸ் மிசைல் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக வந்திருக்காங்க. நாங்களும் இந்த மிசைலை வாங்கலான் இருக்கோம், எங்களுக்கும் இந்த மிசைல் வந்து தேவைப்படுது அப்படின்னு இந்தியா மேலே அந்தளவுக்கு ஒரு ஆர்வத்தை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம நைஜீரியாவுக்கு ஒரே ஒரு தடவை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் வந்து அடுத்த கட்டத்தில் அப்படி அப்படியே கண்டினியூ ஆகிட்டு போயிட்டே வந்திருக்கும். இதனால தான் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தூரம் முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸோட மார்க்கெட்டை பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சீனாவை பின்னுக்கு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் ஏஷியன் நேஷன்ஸ், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் இவங்களை எல்லாத்தையுமே தன்னோட கைக்குள்ளே போட்டுக்கணும்னு சீனா பலவிதமான முயற்சிகளை வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது நம்ம இந்தியாவும் கொஞ்சம் உஷாராய்க்கணுங்க. ஏஷியன் நேஷன்ஸ் கூடயும் சரி, ஆப்பிரிக்கன் நேஷன்ஸ் கூடயும் சரி, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்து அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாத்தையுமே வந்து பண்ணி அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்தில் அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.